ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தோன்னா நடிகை nayanthara அவர்கள் வந்து தனுஷ் மேலே ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டே ஒன்று வச்சிருக்காங்கன்னே சொல்லணும். அவங்க ரீசெண்டாக அவங்க சோஷியல் மீடியாவில் வந்து தனுஷ் அவர்களை பற்றி ஒரு மூணு பேஜுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் ஒன்று விட்டுருந்தாங்க. ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட்டில் வந்து என்னெல்லாம் இருக்குது இதெல்லாம் பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர் தனுஷ் வந்து nayanthara கிட்ட பத்து கோடி கேட்டது இன்னும் நிறைய திடுக்கிடும் தகவல்கள் வந்து nayanthara அவங்க வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகை nayanthara அவர்களோட கல்யாணம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து நடந்தது. அந்த கல்யாணத்தை வந்து கவர் பண்ணது யாருன்னு பார்த்தோன்னா நெட்ஃப்ளிக்ஸ் அவங்க தான் வந்து அதை ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி எடுத்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் nayanthara அவங்களோட வாழ்க்கை வரலாறு, அவங்க கல்யாணம் எல்லாத்தையுமே சேர்த்து வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி ரிலீஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு வந்து அதை வாங்கியிருந்தாங்க nayanthara கிட்டேருந்து. ஸோ அந்த ஒரு டாக்குமெண்ட்ரியில் பார்த்தோன்னா வந்து nayanthara அவங்களோட கெரியரோட ஒரு முக்கியமான படம்னா நானும் ரவுடி தான் படம்னே சொல்லணும். அந்த ஒரு படத்துலேருந்து சில சீன்ஸு சில பாட்டுகள்லாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு nayanthara வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து நெட்ஃப்ளிக்ஸ் ஓகே சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த படத்தோட ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்தோன்னா தனுஷ் அவர்கள் தான். அவன் தனுஷ் அவர்கள் வந்து இந்த படத்துலேருந்து எந்த ஒரு சீனோ எந்த ஒரு பாட்டுமே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட் அண்ட் ரைட்டாக சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து nayantharaக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருந்திருக்கு. ஏன்னு பார்த்தோன்னா இந்த ஒரு படத்தில் தான் விக்னேஷ் சிவன், டேரக்டர் விக்னேஷ் சிவன் அவங்க nayanthara ரெண்டு பேருமே பார்த்துக்கிட்டு இதுலேருந்து காதலிச்சு தான் வந்து அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இந்த ஒரு படத்துலேருந்து எந்த ஒரு சீன் எந்த ஒரு பாட்டுமே வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னது வந்து அவங்களுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து அவங்களோட nayantharaவும் எவ்வளவோ கேட்டிருக்காங்க. எவ்வளோ கேட்டுமே வந்து நடிகர் தனுஷ் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. கேட்டால் இதுக்கு வந்து பத்து கோடி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன மாதிரி தான் இருக்குது. இதுக்கு nayanthara என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோன்னா, அந்த பந்த படம் ரிலீஸ் ஆச்சு, ரிலீஸ் ஆகி ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஸோ இப்போ வந்து இப்படிலாம் பண்ணால் எப்படி, இது ஒரு நியாயமாக? நீங்கள் என்ன தான் வந்து காசு ரீதியாக பார்த்தாலும் கொஞ்சம் தொழில் ரீதியாக கொஞ்சம் ஒரு மனசாட்சி இது பற்றி பேசி பாருங்க. ஏன்னா நானும் விக்னேஷ் சிவனும் ஒன்றா சேர்ந்தது இந்த படத்தின் மூலமாக தான். இந்த படத்தப்போ நீங்கள் எவ்வளோ பிரச்சனை பண்ணீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி இந்த படம் பெரிய ஹிட்டானதே உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு nayanthara வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையும் மீறி வந்து தனுஷ் அவங்க வேணான்னு சொல்லியுமே வந்து இந்த ஒரு டாக்குமெண்ட்ரியில் ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு ட்ரெய்லர் ஒரு மூணு செகண்டுக்கு வந்து ஒரு பாட்டோ அந்த நானூறு ரவுடி தான் படத்துலேருந்து ஏதோ ஒரு சீன் வந்திருந்தது. அந்த ஒரு மூணு செகண்ட் சீனுக்கு தனுஷ் அவர்கள் பத்து கோடி கேட்டிருக்காரு. ஸோ இதை வந்து nayanthara வந்து அதில் வெளியிட்டிருக்காங்க. இது மாதிரி அந்த ஒரு மூணு செகண்ட் சீனுக்கு வந்து பத்து கோடி கேட்டதெல்லாம் வந்து நியாயமா? ஏன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகியே பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுது. இப்போ அந்த படத்தில் உள்ள நிறைய சீனை நிறைய பேர் எடுத்து போட்டிருக்காங்க. நான் ஒரு மூணு செகண்டுக்கு அந்த படத்தை பற்றி பேசி போட்டதுக்கு நீங்கள் பத்து கோடி கேட்பீங்களா? இதில் என்ன நியாயம் இருக்குது? எனக்கு ஒன்றும் உங்கள் அப்பா மாதிரி எனக்கு ப்ரொடியூசர் அப்பாவோ இல்லை டேரக்டர் அண்ணனோ வந்து கிடையாது. நான் வந்து சாதாரண குடும்பத்திலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உழைச்சி இப்படி மேலே வந்தவ தான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஸ்டேஜில் வந்து ஆடியோ லான்ச்சில் பேசுகிற தனுஷ் வேறு மாதிரி இருக்கார். ஆனால் உண்மையான தனுஷே வந்து வேறு மாதிரி இருக்கார். இது மக்களுக்கு என்றைக்கு தெரிய வரும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. ஆனால் நீங்கள் வந்து இந்த அளவுக்கு இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நானும் வந்து கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. உங்களுக்கு நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது, நமக்குள்ளே ஏற்கனவே தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதுக்குன்னு இந்த ஒரு மூணு செகண்ட் சீனுக்காக பத்து கோடி கேட்குறது வந்து எந்த நியாயம் இருக்குது? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கீழே இருந்தவங்க உங்களை நீங்கள் வளர்த்து விட்டவங்களும் வந்து உங்களுக்கு மேலே போனதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பொசசிவ்னஸோ உங்களுக்கு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை மாதிரி ஆயிடுது. அதனாலேயே வந்து நீங்கள் இப்படிலாம் பண்ணீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இதை வந்து மக்கள் என்றைக்கு புரிஞ்சுக்க போகிறாங்களோ அன்றைக்கி தான் வந்து உங்களோட சுயரூபம் வந்து மக்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு nayanthara இந்த அளவுக்கு ஓப்பனாக வந்து அந்த ப்ரெஸ் ரிலீஸ் வந்து விட்டுருக்காங்க. இதுதான் இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக பயங்கர ஷாக்கிங்கான நியூஸாக போயிட்டுருக்கு.
இதில் யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. மேலும் ஒரு புது வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன்.